அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கு அன்பு வணக்கங்கள். குரு நட்சத்திர பெயர்ச்சியால் வாழ்வில் புத்துணர்ச்சி பெறும் ராசிகள். ஜோதிடத்தில் முழு சுபகிரகமான குரு பகவான் வரும் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி மிதுன ராசியில் உள்ள மிருகசீட நட்சத்திரத்திலிருந்து குருவின் புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு மாற உள்ளார். குரு பகவானின் இடமாற்றம் இந்த ராசிகளுக்கு வாழ்வில் செல்வங்கள் மற்றும் அதிர்ஷ்டங்களை தரும். முதலில் rishabam. குரு நட்சத்திர இணைவு உங்கள் தனஸ்தானத்தில் நடப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த தொகை கைகூடும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். kadagam. குரு நட்சத்திர இணைவு மோட்சஸ்தானத்தில் நடப்பதால் மனதில் நிம்மதி உண்டாகும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் அனைத்தும் நடைபெறும். simmam. குரு நட்சத்திர இணைவு லாபஸ்தானத்தில் நடப்பதால் பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். தொழிலில் பன்மடங்கு லாபங்கள் பெறுவீர்கள். thulam. குரு நட்சத்திர இணைவானது பாக்கியஸ்தானத்தில் உருவாவதால் திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். meenam. குரு நட்சத்திர இணைவானது சுகஸ்தானத்தில் நடப்பதால் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். உங்கள் சொந்த தொழில் தொடங்கும் திட்டங்கள் இப்போது வெற்றி பெறும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.